Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து என்கின்ற பிரமாண்டமான தீவை டொனால்ட் ட்ரம்ப் தான் வாங்குவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றார் என்பது ஒரு கனவு. அமெரிக்காவினுடைய அரசியல் ராஜதந்திர அரங்கில் இதை எதற்காக டென்மார்க் என்கின்ற சின்னஞ்சிறிய வெறும் ஐம்பது லட்சம் மக்கள் மட்டுமே வாழ்கின்ற நாடு வைத்திருக்க வேண்டும்? பெண்ணம்பெரிய அமெரிக்கா தனக்கு அருகில் இருக்கும் இந்த தீவிற்கு தான் சொந்தக்காரனாக இருக்காமல் கோட்டை விட்டுவிட்டதே என்பது அமெரிக்காவினுடைய கடும் கோபமாகவும் ராஜதந்திர கொள்கையாகவும் இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய பழமைவாத கருத்துக்களின் அடிப்படையில் என்றோ ஒரு நாள் கிரீன்லாந்து என்கின்ற பிரம்மாண்டமான தீவை தங்களுடைய நாட்டுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதும் வடதுருவத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பதும் அமெரிக்க கொள்கை வகுப்பாக இருக்கின்றது என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்காக நடைபெற்ற பேரம் பேசல்களும் வியாபாரங்களும் எந்தெந்த காலங்களில் நடைபெற்றிருக்கின்றன என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. முதலாவதாக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ஆண்ட்ரூ ஜாக்சன் காலத்தில் இது ஒரு பேச்சுவார்த்தையாக முன்னெடுக்கப்பட்டது. நூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை கொண்ட தங்க கட்டிகளை தருகின்றோம், கிரீன்லாந்தை எமக்கு தந்துவிடுங்கள் என்று அவர் கேட்டிருக்கின்றார். இதற்கான அறிக்கை ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. அவருடைய குறியாக கிரீன்லாந்து நாடும் ஐஸ்லாந்து தீவையும் வாங்குவதற்கு அமெரிக்கா முயற்சி எடுத்திருக்கின்றது அக்காலத்திலேயே. இந்த முயற்சி இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர்ந்தபடி இருக்கின்றது, இரண்டு நூற்றாண்டுகளாக. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் ஆண்ட்ரூ ஜாக்சன் இதை வாங்க முற்பட்டு ஏற்பட்ட தோல்வி குறித்த அறிக்கை இப்பொழுதும் கிரீன்லாந்தில் மிக பத்திரமாகத்தான் பேணப்பட்டு வருகின்றது. இந்த அறிக்கையை அன்றைய அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஆர் ஜே வால்கர் தயாரித்திருந்தார். நாங்கள் கிரீன்லாந்து ஐஸ்லாந்தை இப்பொழுதே விலைக்கு வாங்கியாக வேண்டும், இல்லையேல் எதிர்காலத்தில் பாரிய பிரச்சனை வரும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த முயற்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்தம் ஏற்பட்ட பொழுது ஸ்தம்பித நிலையை அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் இருபத்தி ஓராம் திகதி அமெரிக்காவினுடைய படைத்துறை அமெரிக்க அரசிற்கு ஓர் அறிக்கை சமர்ப்பித்தது. அதில் கிரீன்லாந்தை கோட்டை விடுவது தவறானது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. எனவேதான் இது டொனால்ட் ட்ரம்பின் கனவல்ல, அமெரிக்காவின் நீண்டகால கனவு. இதை நிறைவேற்றுவதற்கு பொருத்தமாக இப்பொழுதுதான் ஓர் அதிபர் வந்திருக்கின்றார் என்பது அமெரிக்காவினுடைய கனவாக இருக்கலாம். இப்படி நிலங்களையும் நாடுகளையும் வாங்குவது ஒன்றும் புதுமை அல்ல. அமெரிக்கா தனக்கு சொந்தமான லூசியானா பகுதியை ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு விலைக்கு வாங்கியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மத்திய பகுதியில் நெப்போலியன் கைப்பற்றி வைத்திருந்த இரண்டு தசம் ஒன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிலத்தை நெப்போலியனிடமிருந்து அமெரிக்கா விலைக்கு வாங்கிய வரலாறு இருக்கின்றது. அப்பொழுது அதை தோமஸ் ஜெபர்சன் வாங்கியிருந்தார். அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய விலை கொடுத்து வாங்கிய நிலப்பரப்பு இதுவாகும். இதுபோல நியூ மெக்சிகோ, மெக்சிகோவிடம் இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வாங்கப்பட்டது. அதுபோல இப்பொழுது அலாஸ்காவை பற்றி ரஷ்யா கதைக்கின்றது. இதே அலாஸ்காவை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ரஷ்யாவிடம் இருந்துதான் அமெரிக்கா விலைக்கும் வாங்கி இருக்கின்றது. இப்பொழுது கிரீன்லாந்து நாட்டை விற்க மாட்டோம் என்று கூறுகின்ற டென்மார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளை இரண்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு தங்க கட்டிகளை வாங்கி கொண்டு விற்ற கதையும் இருக்கின்றது. எனவே அமெரிக்காவிற்கு தீவுகளை விற்பனை செய்யாத ஒரு நாடல்ல டென்மார்க் என்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்த வகையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த ட்ரோவல் டவுனிஸ் இருபத்தி ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கிரீன்லாந்து என்பது டென்மார்க்கினுடைய விற்பனை பொருள் அல்ல என்று காட்டமாக கூறியிருந்தார். அன்றைய நாளில் பைனான்சியல் டைம்ஸ் அவரிடம் எடுத்த பேட்டியின் பொழுது இந்த கருத்தை அவர் வழங்கியிருந்தார். ஆனால் இன்று அமெரிக்கா கிரீன்லாந்து தீவை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புகின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய இரகசிய திட்டம் அமெரிக்காவிற்கு ஆனது மட்டும் அல்ல, அவர் வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுகின்ற ஒருவர் தன்னுடைய வீட்டு குடியிருப்பு திட்டங்களை கிரீன்லாந்தில் உருவாக்கி பெருந்தொகை பணத்திற்கு விற்பனை செய்வதற்கான ஒரு திட்டம் இருக்கின்றது. இவரோடு இணைந்து ஈலன் மஸ்குக்கும் ஏதாவது திட்டம் இருக்கின்றதா தெரியவில்லை. கிரீன்லாந்து கைக்கு வந்தவுடன் அவர் தன்னுடைய கச்சேரியை ஆரம்பிக்கலாம் என்றும் எண்ணக்கூடிய சூழல் காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நூறு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான தங்க கட்டியை தருகின்றோம், கிரீன்லாந்தை தாருங்கள் என்று அமெரிக்கா டென்மார்க்கிடம் கேட்ட வரலாறு இருக்கின்றது. அப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதில் சம்பந்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிரீன்லாண்டினுடைய பாராளுமன்றம் தனிநாடாக பிரிவதற்கான சட்டத்தை இயற்றி அதை வாக்கெடுப்பிற்கும் விட்டிருக்கின்றது. அது இரண்டாவது கட்டமாக ஏப்ரல் வாக்கெடுப்பிற்கு வர இருக்கின்றது. அத்தருணம் கிரீன்லாந்து மக்கள் இது குறித்த முடிவை எடுப்பார்கள். இப்படியாக கிரீன்லாண்டினுடைய பிரச்சனை இருக்கின்றது. எனவே நிலங்களை போராடி பெறுவதை விட பணம் கொடுத்து வாங்குகின்ற ஒரு வேலையை அமெரிக்கா செய்து கிரேட் அமெரிக்காவை உருவாக்கி இருக்கின்றது. இப்பொழுது மறுபடியும் போர்களை செய்யாமலே விலை கொடுத்து வாங்கி அமெரிக்காவை பெரிய அமெரிக்காவாக ஆக்குவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றது. இதற்குள் வேடிக்கை என்னவென்றால், கனடா அமெரிக்காவிற்கே சொந்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் எப்பொழுது களமிறங்க போகின்றார் என்பதுதான் சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இந்த விற்பனை வரலாறுகள் என்பது இன்றைய வரலாறு அல்ல, இது குடியேற்றவாத காலத்திற்கு முந்தைய வரலாறாகும். இதுபோலத்தான் ஹொங்கொங்கும் பிரிட்டன் கஞ்சா கடத்தி சென்ற பொழுது பிரித்தானிய கப்பல்களை மூழ்கடித்த காரணத்தினால் தான் ஹொங்கொங்கை தொன்னூற்றி ஒன்பது வருடங்களுக்கு சீனா எழுதி கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்படி பல வரலாறுகள் இருக்கின்றன. அந்த வரலாறுகள் எல்லாம் இப்பொழுது மீண்டெழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் கிரீன்லாந்து தீவை வாங்க முற்பட்டிருக்கின்ற கதை புதுமையான ஒன்றல்ல. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.